மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணு மாயுடைய பரிபூரணமான ஆசி இந்த Maanyan Mayam சோழி பிரசன்னம் இந்த மாசி மாதத்திலே பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில் அமையும் மாசி மாதம். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிப்பீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது மனிதன் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு கட்டங்களை கடந்துதான் வர வேண்டும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ராசி, அந்த பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஒவ்வொரு மாதமும் எவ்வாறு இருக்கும். ஏன்னா நவகிரகனுடைய இருப்பை வைத்து நாம் ஜோதிடம் சொல்ல வேண்டும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வரக்கூடிய ஒரு மாசி மாதம். இந்த மாதத்தை பத்தி ஒரு சிறப்பு என்னன்னா Aanmeegam சார்ந்த அற்புத பலனை தரக்கூடியது. குறிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு வினோதம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது நாட்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம பலம் வாய்ந்த ஒரு கிரகம்னு பாத்தீங்கன்னா குரு, எல்லாமே பலம் வாய்ந்த கிரகம் தான். அந்த வகையில பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூன்று பயிற்சிகளை சந்திக்கின்றோம். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. மற்ற கிரகங்களுடைய பயிற்சியை நம்ம அவ்வளவா கவனிப்பதில்லை. அதே நேரத்துல சனி பயிற்சி மட்டும் எப்படி கவனிக்கிறோம்னா ஒரு அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு பார்க்கின்றோம். ஏன்னா அரசன் முதல் ஆண்டி வரை அத்தனையினுடைய கர்மாவும் இவன் பிடியில் தான் உள்ளது. அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான், சனி பகவானுடைய பயிற்சி ஒரு நாற்பது நாள்ல திருக்கணித பிரகாரம் நடக்க போகிறது. அதற்கு இடைப்பட்ட காலத்துல வரக்கூடியது அந்த மாசி மாதம். புயலுக்கு முன் தன்னை தயார்படுத்திக் கொள்வது போல, மழை வருவதற்கு முன் குடை எடுத்து செல்பவன் புத்திசாலி என்பதை போல இந்த மாசி மாதம் துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். துலாம் துலாமை பொறுத்தவரைக்கும் சித்திரை மூணு நாலு, சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு. துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, என்னை பொறுத்தவரை படாத பாடுபட்டு விட்டேன். எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ முயற்சி தடைகளை எல்லாம் சந்தித்த உங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். அடர்ந்த பாலைவனத்துல ஒரு ப பசுஞ்சோலை கிடைப்பது போலதான். தாகத்திற்கு தவித்தவருக்கு குடிப்பதற்கு கொஞ்சம் தண்ணி கிடைச்ச மாதிரி, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் கிடைத்த மாதிரி இந்த மாசி மாதம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெற முடியுமா, சிந்திய கண்ணீருக்கு பலன் கிடைக்குமா என்று ஏகுகின்ற துலாம் ராசிக்கு ஒரு நல்ல மாற்றம் இந்த மாதம் மாசி மாதம். ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ஐந்தாம் இடத்துல சனி, சூரியன், புதன் இணைந்து இருக்கின்ற ஒரு அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம். அதே நேரத்துல கும்பத்துல வந்து கும்ப சனியாக கும்ப சூரியனாகவும் இருக்கின்ற ஒரு காலகட்டமும் துலாம் ராசிக்கு இந்த காலகட்டம். ஆறில் உள்ள ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் அனுகூலமாக இருக்கின்றார்கள். இந்த மாதம் முழுவதும் ரெண்டு பேருங்க, யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் அதாவது செவ்வாயும் அனுகூலமா இருக்கிறாங்க. எங்க பாக்கியஸ்தானத்துல ராசிக்கு உரியவன் களத்திரகாரகன் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது அற்புதம் என்றே சொல்லுவேன். இழந்ததை திரும்ப பெறுவதோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறம், அந்த இல்லறம் நல்லறமாக அமையணும். கணவர் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் பெற்றோர் உறவாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி தங்கை உறவாக இருந்தாலும் சரி, அது பலம். இப்ப தெரியாதுங்க, நாம் கலங்கி இருக்கும் பொழுதோ தளர்ந்து இருக்கும் பொழுதோ உறவினுடைய பலம் நமக்கு தெரிய வரும். அந்த வகையில பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு உரியவனாகிய களத்திரகாரகன் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது பல நன்மைகளை துலாம் ராசிக்கு தரும். ஆறில் உள்ள ராகு நற்பலன்களையும் எண்ணங்களையும் பூர்த்தி செய்வார். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, அதாவது அசுர கிரகமாக இருந்தா கூட ராகு இதுவரை துலாம் ராசிக்கு எந்த விதமான யோக பலன்களை தரவில்லை. ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல வாழ்வு, ஒரு நல்ல பேரு புகழ், அறிவும் திறமையும் இருந்தாலும் கூட அதற்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த மாசி மாதம். ராசிக்கு உரியவன் களத்திரகர சுக்கிரன் பெற்றிருப்பதோ உச்சம் பெற்றிருப்பதோ ஆறில் உள்ள ராகு அற்புதமான நற்பலன்களையும் உங்கள் நல்ல வாய்ப்புகளையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் உங்கள் எண்ணங்களை ஈடேறுகின்ற ஒரு நல்ல நிலைகளை எண்ணங்களையும் பூர்த்தி செய்து வைப்பார் ராகு. அதே நேரத்துல குரு சுப பார்வை கிடைப்பது கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லை. இந்த குருவினுடைய சுப பார்வை மட்டும்தான் கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அதனால எந்த காரியம் செய்தாலும் கொஞ்சம் யோசிச்சு நிதானமா செய்யும். ஒரு திருமணம், அது காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைக்க திருமணமா இருந்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செய்யுங்கள். தொழிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, பழகும் பொழுதும் சரி, ஜாமீன் கொடுக்கும் பொழுதும் சரி, வாக்குறுதிகள் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த மாசி மாதம். ஏன் பார்த்தீங்கன்னா குரு சுப பார்வை கிடைப்பது கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லை, அவருடைய பார்வை சற்று சங்கடத்தை தருகின்றது. அதே நேரத்தில் விழிப்புணர்வு இருப்பது நல்லது. குருவின் சுப பார்வை கிடைப்பதால் லாபம் திருப்திகரமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலை அமையும், கவலையே பட வேண்டாம். அதே நேரத்தில் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய களத்திரகாரன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்து வந்த தடைகள் அகலும். புது முயற்சிகள், நீங்கள் எடுக்கின்ற முயற்சி தொழில் சார்ந்து திருமணம் சார்ந்து சுப நிகழ்ச்சிகள் அத்தனையுமே வெற்றி கிடைக்கும். நான் சொன்னேன் அல்லவா, குருவின் சுப பார்வையினுடைய கிடைக்கலையெல்லாம் கவலைப்படாதீங்க. அதை ஈடு செய்வது போல அசுர குருவாகிய களத்திரகாரகன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது அற்புதம் என்றே சொல்வேன். தடைகளை தகர்த்தெறிந்து விடுவீர்கள். இதுவரை பகைவர் யார் என்று தெரியாமல் உங்கள் மனதுக்கெல்லாம் பகைவர்களை இனம் கண்டு அவர்களையே விலகி செல்வதற்கான சூழ்நிலை அமையும்.
அஷ்டமத்து குருவின் ஆதிக்கம் இருப்பதால் உற்சாகத்துடன் செயல்பட்டு ஆச்சரியப்படும் வகையிலும் முன்னேற்றம் காண்பீர்கள். அந்த அஷ்டமத்து குருவை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு நன்மைகளை தருவார், சிலருக்கு கெடுபலன்களை தருவார். அதே நேரம் துலாமை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து குருவின் ஆதிக்கம் இருப்பதனால எதையுமே ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கையோடு, தைரியத்தோடு, ஒரு ஈடுபாடோடு செய்கின்ற ஒரு சூழ்நிலை அமையும். கும்பராசியில சூரியன் சனி சேர்க்கை ஏற்படுகின்றது. இது ஒண்ணுதாங்க. அதே நேரத்துல ராசிக்கு லாபாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன். அதுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனியோடு சேர்கின்றார். இந்த சூரியனும் சனி பகவானும் சேர்கின்ற இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சூரியன் தன் வீட்டை தானே பார்க்கிறார். அதே நேரத்துல தன் வீட்டை தானே பார்க்கின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம், சுபகாரியங்கள் நடைபெறும். திருமண வாழ்வா இருக்கட்டும், ஒரு நல்ல நிகழ்வாகட்டும், மனதுக்கு இனிய சந்தோஷமா இருக்கட்டும், Aanmeegam சார்ந்த விஷயமாகட்டும், ஒரு விலகி போனவர்கள் ஒன்று சேர்கின்ற அருமையான சந்தர்ப்பம். குறிப்பா கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படி படியாக குறையும். சிலரெல்லாம் பிரிந்திருப்பார்கள். காலத்தின் சூழ்நிலை அவர்களெல்லாம் தன்னுடைய தவறை உணர்ந்து ஒன்று சேர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம், நினைத்ததை நடக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாக இருப்பது இந்த காலகட்டத்துல அவசியம். குறிப்பா சொல்ல போனா உங்களுக்கு எண்ணங்கள் ஈடேறுகின்றது. அந்த எண்ணம் ஈடேறுதுன்னா அதீத ஆசையின் காரணமாக, அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி செல்கின்ற ஒரு சூழ்நிலையும் அமைந்துவிடும். ராகுவை போல கொடுப்பவன் இல்லை, அதை விட கெடுப்பவன் என்று சொல்வதை விட அது யாரு கெடுக்கிறதுனா சனி பகவான் தான். சனி பகவானை பொறுத்தவரை கர்மாவுக்கு ஏற்று பலனை தரக்கூடிய கெடுபலன் என்று சொல்வதை விட, கெடுப்பது என்று சொல்வதை விட ஒரு அணை மாறிதான் ராகு தரக்கூடிய யோகத்தை எல்லாம் கர்மாவுக்கு ஏற்று மாதிரி பிரித்து தருவதில் சனிக்கு ஈடு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் குரு சுப பார்வை கிடைப்பது இல்லாவிட்டாலும் அதை ஈடு செய்கின்ற வகையில களத்திரக்காரகன் சுக்கிரன் இருப்பதனால துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் ஒரு நல்ல மாதம். வருகின்ற ஒரு நாற்பது நாட்கள் நிதானமும் பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். வருகின்ற சனி பயிற்சியை நீங்க சந்திக்கின்ற ஒரு எதிர்கொள்கின்ற மனோ தைரியம் மனோதிடம் அமையும். அதே நேரத்தில் தொழில் புருஷ லட்சணம் என்று சொல்வார்கள். அரசு துறையில நல்ல ஒரு முயற்சி எடுக்கின்ற ஒரு சந்தர்ப்பம், அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். ஆண்களாயிரம் பெண்களாயிரம் துளாராசி இருப்பவருடைய எண்ணங்கள் ஈடேறி நிம்மதி தருகின்ற ஒரு சந்தர்ப்பம். குறிப்பா சொல்ல போனா இந்த காலகட்டத்துல ஒரு மூன்று கிரகங்கள் மட்டுமே நற்பலனை தரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறதுனால தெய்வ பலத்தை துணை சொல்வது நல்லது. ஒரு மனிதனுக்கு மூன்று பலம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க ஜோதிடத்துல. தெய்வ பலம், தேக பலம், மனோபலம். மனோபலமும் தேக பலமும் குறைந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தெய்வ பலத்தை நீங்கள் துணை எடுத்துக்கொள்வது சிறப்பல்லவா? அந்த வகையில துலாம் ராசிக்கள் முடிந்தால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆதிசக்தி பராசக்தி பிரத்யங்கரா தேவிக்கு அல்லது வாராகிக்கு ஒரு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி வழிபடுவது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாசி மாதமாக அமைகின்றது.